இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. ஒரு வீட்டுத் தலைவன் தன்னுடைய அப்பா அம்மாவிற்கும் தன்னுடைய மனைவி குழந்தைகளுக்கும் நல்ல துணையாக இருக்க வேண்டும். துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. துறவிகளுக்கும் ஏழைகளுக்கும் ஆதரவு இல்லாதவர்களுக்கும் இல்லறத்தில் வாழ்பவனே நல்ல துணையாக இருக்க வேண்டும். தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. இறந்தவர்க்கு திதி கொடுப்பதும் விருந்தினர்களை வாங்க வாங்க என்று வரவேற்று உபசரிப்பதும் தன் வீட்டுக்கு தேவையானவற்றை செய்து கொடுப்பதும் இவையெல்லாம் இல்லறத்தில் வாழ்பவனது கடமையாகும். பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழி எஞ்சல் எஞ்ஞான்றும் இல். நமக்கு ஏதாவது பழி வந்துடுமோ என்று பயப்பட வேண்டும். அப்படி பயந்து வாழ்வதும் எல்லோர்க்கும் உணவு பங்கிட்டு கொடுத்து வாழ்வதும் தான் சிறந்த வாழ்க்கை. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. குடும்பத்தில் அன்பு நிலைத்து நிற்க வாழ்ந்தால் அது பண்புடைய குடும்பமாகும். அதனுடன் தர்மம் சேர்ந்தால் அது பயனுடைய வாழ்க்கையாக இருக்கும். அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்? நல்ல தர்மத்தோடு குடும்பத்தினை நடத்தினால் போதும். அவன் வேறு எதையும் தேட வேண்டியதில்லை. அதுவே அவனுக்கு நிறைவான வாழ்க்கையாக அமையும்.
இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. சான்றோர்கள் கூறியபடி குடும்பத்தை நடத்துபவனே எல்லோரையும் விட சிறந்தவனாவான். ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. தாமும் நீதி நேர்மையுடன் வாழ்ந்து பிறரையும் தர்மப்படி வாழ செய்யும் இல்லறத்தான் தவம் செய்யும் முனிவர்களை விட வலிமையாக இருப்பான். அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை. அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. குடும்ப வாழ்க்கைதான் சிறந்த வாழ்க்கை. எனவே அந்த வாழ்க்கையை யாரும் குறை கூறாதபடி வாழ வேண்டும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இந்த உலகில் எந்த முறையில் வாழ வேண்டுமோ அந்த முறையில்தான் வாழ வேண்டும். அப்படி வாழ்ந்தால் தேவர்களைப் போல மதிப்பினை பெறலாம்.